அச்சுறுத்தும் அதிபயங்கர 7 கடல் உயிரினங்கள். உலகில் வித்தியாசமான வடிவத்தை கொண்ட விலங்குகள் நிறைய உள்ளன. அவை அனைத்தையும் நாம் பார்த்து இருக்க வாய்ப்பு இல்லை. மேலும் அத்தகைய விலங்குகளை பார்ப்பது என்பதே மிகவும் அபூர்வம். கடலில் கூட அச்சுறுத்தும் வகையில் சில உயிரினங்கள் உள்ளன. அந்த உயிரினங்கள் வித்தியாசமான தோற்றத்தை கொண்டிருப்பதுடன் அவை அவ்வளவு எளிதில் யார் கண்ணுக்கும் தென்பட வாய்ப்பு இல்லை. ஏனெனில் இப்படி அச்சுறுத்துமாறான அதிபயங்கர கடல் உயிரினங்களான மீன்கள் கடலுக்கு அடியில் வாழ்ந்து வருகின்றன. இங்கு கடல் அடியில் வாழ்ந்து வரும் பயங்கரமான தோற்றத்தை கொண்ட கடல் மீன்களை பற்றி காணலாம்.
tamilvoice.com.
சிறுக்கை கோடாரி மீன். இந்த மீனின் கண்கள் மிகவும் பெரியதாக இருப்பதுடன் இதன் தோற்றமே அச்சுறுத்தும் வகையில் இருக்கும். குமிழ் மீன். இந்த மீன் கொழு கொழுவென்று ஒரு உருவமே இல்லாமல் பந்து போன்று இருக்கும். இதை நேரில் பார்த்தால் பயமாக இருக்கும். சில நாடுகளில் இந்த மீனை உட்கொண்டும் வருகின்றனர். ஃபெங்டூத். இந்த மீன் கடலுக்கு அடியில் இருப்பவை. இதன் பற்கள் மிகவும் கூர்மையாக இருப்பதுடன் இதன் கண்கள் பயத்தை ஏற்படுத்தும். சீ குக்கும்பர். இந்த மீன் வெள்ளரிக்காய் போன்று நீளமாக உருண்டையாக மேலே புள்ளிகளை கொண்டிருக்கும். இதன் முகத்தை பார்த்தால் நமக்கே பயமாக இருக்கும். Goblin shark. இந்த மீனின் பற்கள் மிகவும் கூர்மையாக இருப்பதுடன் இதை பார்த்தால் அது அசிங்கமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருப்பது போல் இருக்கும்.
tamilvoice.com.
Flamingo tongue snail. வித்தியாசமான கடல் சிப்பிகளை சேகரிக்கும் பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படியானால் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. ஏனெனில் கடலில் வாழும் பிளாமிங்கோ டாங் ஸ்னெயில் என்னும் நத்தை பார்ப்பதற்கு சிப்பி போன்றே இருக்கும். ஆங்லர் மீன். இருப்பதிலேயே இந்த மீன்தான் மிகவும் கொடூரமாக இருக்கும். இதுவும் கடலுக்கு அடியில்தான் வாழ்ந்து வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.